Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ThanthiTv வெளியிட்டிருக்கக்கூடிய ExitPoll, Tamilnadu டில் தாமரை தடம் தெரியாம ஆக போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எக்ஸிட் போலில் நிலவரம். இதுல பார்த்தோம்னா எங்க அக்கா Radhika அவங்க தான் ரொம்ப பாவம். ஏப்பா நான் பாட்டு சினிமாவில் நடிச்சனா, டிவி சீரியலில் நடிச்சனா, நான் பாட்டு சித்தின்னு கொஞ்சமாச்சும் கௌரவமா இருந்தனே, என்ன போய் இந்த பாஜகவில் இழுத்து விட்டு இப்படி அசிங்கப்பட வச்சுட்டேல அப்படிங்கிற மாதிரி Radhika ஒரு கருத்து. நான் தெரியாம பாஜக வந்து மாட்டிக்கினப்பா அப்படிங்கிற மாதிரி Radhika அந்த கருத்து கணிப்பு நேரத்துல ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
நாடு முழுக்க எக்ஸிட் போல பத்தி எல்லாருமே பரபரப்பா பேசிட்டு இருக்க நேரத்துல ThanthiTv சார்பில் நாங்க மட்டும் என்ன தக்காளி தொக்கா, நாங்களும் வெளியிடமையா ExitPoll அப்படின்னு சொல்லி ThanthiTv சார்பில் ஒரு ExitPoll வெளியிட்டாங்க. அதுல Annamalai, தமிழிசை, LMurugan, Radhika டோட்டலா பாஜக Tamilnadu டில் டோட்டல் வாஷ் அவுட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பல தரமான சம்பவங்கள் அதுல நடந்திருக்குது. அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல் நம்ம சத்தியம் டிவியை பத்தி பார்த்தாகணும். ஏன்னா இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களும் பெரும்பான்மையான மீடியாக்கள் கோடி மீடியாக்களா செயல்படும் போது பாஜக என்ன விரும்புறாங்களோ அதை செய்தியா தரதுக்கு துடிச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல சத்தியம் டிவின்னு சொல்லக்கூடிய ஒரு டிவி, நம்ம Tamilnadu டை சேர்ந்த ஒரு சேனல், அவங்க துணிச்சலா ஒரு ExitPoll வெளியிட்டு இருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னும் போது, இந்திய கூட்டணி 285 இடங்கள்ல ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கிறதே இந்திய கூட்டணி தான், இதுதான் எங்களோட ExitPoll அப்படின்னு சொல்லி ஒரு துணிச்சலான கருத்தை வெளியிட்டு இருக்காங்க. BJP யை பொறுத்த வரைக்கும் பாஜக 185 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிக்க முடியும், இதுதான் கள நிலவரம். அதிகபட்சம் நான் வந்து எல்லா பத்தியும் அதிகபட்சம் கொடுக்குறேன்ப்பா அப்படி போனா கூட BJP யால 250க்கு மேல தாண்டறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ இந்திய கூட்டணி 285 இடங்கள்ல ஜெயிக்கிறது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி சத்தியம் டிவி யாருக்குமே பயப்படாம துணிச்சலான ஒரு எக்ஸிட் போல வெளியிட்டு இருக்காங்க. இந்த சத்தியம் டிவியை தான் பல பேர் அசால்ட்டா நினைச்சாங்க. இன்னைக்கு அந்த சத்தியம் டிவி அதிரடி காட்டியிருக்கிறாங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சரி, இப்போ தந்தி டிவியோட மேட்ருக்கு வருவோம். ThanthiTv சார்பில் நேற்று ஒரு ExitPoll வெளியிட்டிருக்கிறாங்க. Tamilnadu க்கான ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க. டோட்டல் 40 தொகுதியில் இங்கே என்ன ஆக போகுது அப்படிங்கும் போது இதுல நான் வேகமா தேடி போய் படிச்சது Coimbatore தொகுதி தான். ஏன்னா கோவை தான் எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா Annamalai சிங்கம், Annamalai வந்து கர்நாடகாவில் வந்து இருந்த கரடி, அவர் Coimbatore இன் கொரில்லா, இப்படி எல்லாம் பல வகையில பில்டப் கொடுத்தாங்கல்ல. Annamalai என்னதான் பண்ண போறாருன்றத தந்தி டிவியோட அந்த ரிப்போர்ட்டை போய் நம்ம போய் பார்க்கும்போது தந்தி டிவியே சொல்றாங்க, அங்க Annamalai ஒண்ணுமே வேலைக்கு ஆக மாட்டாரு, Coimbatore ல ஜெயிக்க போறது திமுக வேட்பாளர் தான். திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார். கணபதி ராஜ்குமார் 31.5% ஓட்டுல கணபதி ராஜ்குமார் தான் வெற்றி அடைய போறாரு, திமுக தான் அங்க வெற்றி உறுதி அப்படிங்கிறாங்க.
ரெண்டாவது இடத்துல அதிமுக தான் வர போறாங்க. அதிமுகவுடைய சிங்கை ராமச்சந்திரன் 31% ஓட்டோட அதிமுக ரெண்டாவது இடத்துல வர போறாங்க. Annamalai பாஜக மூணாவது இடத்துல தான் வருவாங்க. பாஜக 30.5% Annamalai படுதோல்வி அடைவார் அப்படின்னு சொல்லி ThanthiTv ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு Annamalai ய அவங்களுடைய பாஜகவுடைய சிங்கத்தை பங்கம் பண்ணி விட்டுருக்காங்க.
அப்ப இனிமேல் உன் பேர் தீப்பொறி திருமுகம் இல்ல, ரத்த திருமுகம் தான்.
இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குது. இந்த தந்தி டிவியோட டோட்டல் ரிப்போர்ட் அவங்க இதுக்கு முன்னாடி வெளியிட்டதா இருக்கட்டும், இப்ப வெளியிட்டதா இருக்கட்டும், பாஜகவை அவங்க எல்லா இடத்துலயுமே ஒரு மிகைப்படுத்தி தான் அவங்களுடைய கருத்து கணிப்பை தொடர்ந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனா அப்படி மிகைப்படுத்தி கூட பாஜகவால வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கறதான் தந்தி டிவியோட ஃபைனல் ரிப்போர்ட். இப்போ நம்ம நீங்க 2019 தேர்தலை பாருங்க. 2019 தேர்தலில் டோட்டல் ரிசல்ட்ல பாஜக கூட்டணி டோட்டலா அன்னைக்கு பாஜக கூட்டணி யாரு? அதிமுக, பாஜக, பாமக, Tamil மாநில காங்கிரஸ், தேமுதிக, இப்படி பல கட்சிகள் அந்த கூட்டணியில இருந்துமே Coimbatore ல அவங்க வாங்கின ஓட்டு எவ்வளவு தெரியுமா? 31% ஓட்டு தான். இத்தனை கட்சிகள் கூட்டணியில இருந்து Coimbatore ல 31% ஓட்டு தான் வாங்கினாங்க. ஆனா ThanthiTv என்ன சொல்றாங்க, இந்த வாட்டி கூட்டணிக்கு அங்க யாருமே இல்ல, அதிமுக தூக்கி வீசிட்டு போயிட்டாங்க. அப்ப இப்பேற்பட்ட நேரத்துல பாஜக வந்து 30.5% ஓட்டு வாங்குவாங்க அப்படின்னு ThanthiTv சொல்றது அது நம்புற மாதிரி இல்ல. ஏன்னா Coimbatore அதிமுகவுடைய ஓட்டு போன தடவை 31% ஓட்டு பாஜக வாங்கினது கூட அதிமுகவுடைய தயவால தான், அதிமுகவோட ஓட்டு தான். இன்னைக்கு அதிமுக தேமுதிக மாதிரியான பெரிய கட்சிகளே இங்க இல்லங்கும் போது வெறும் Annamalai, வெறும் பாஜக இவங்க 30% ஓட்டு வாங்குவாங்கன்றது இதுவே நம்புற மாதிரி இல்ல. ஏன்னா ThanthiTv பாஜகவுக்கு பில்டப் கொடுத்து திமுக அவங்க எந்த ஒரு வட்டத்துல பாக்குறாங்கன்னா திமுக எந்த ஒரு இடத்துலயுமே 35% மேல தாண்ட மாட்டாங்க அப்படின்றது தான் அவங்களுடைய ஒட்டுமொத்த கருத்து கணிப்பாவே இருக்குது. இப்போ நம்ம 2019 பார்த்தோம்னா Coimbatore ல திமுக அன்னைக்கு கம்யூனிஸ்ட் அங்க Coimbatore ல நிக்கிறாங்க திமுக கூட்டணியில. கம்யூனிஸ்ட் திமுக கூட்டணியில நின்று அன்னைக்கு Coimbatore ல 46% ஓட்டு வாங்கி பெரிய அளவுல அங்க வெற்றி அடைகிறாங்க. இன்னைக்கு திமுக அவங்களுடைய சொந்த கட்சியில உதயசூரியன் கட்சியில நிக்கிறாங்க. அதுவும் கணபதி ராஜ்குமார்னு சொல்லி அந்த மக்கள் எல்லாருக்குமே பிரபலமான ஒரு முகம். ஜெயலலிதாவுடைய காலத்துல ஜெயலலிதாவுக்கு ரொம்ப நம்பிக்கையா இருந்த ஒரு நபர், மக்கள்கிட்ட பெரிய செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர், இப்பேற்பட்ட நபர் நிக்கிறாரு. கூடவே கமலஹாசனுடைய மக்கள் நீதி மையமும் நிக்குது. ஏன்னா கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் இதுக்கு முன்னாடி தேர்தலில் 11% ஓட்டு வாங்கினாங்க. இன்னைக்கு அந்த கமலஹாசன் திமுக பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. அப்ப இந்த 11% ஓட்டுனா திமுகவோட வெற்றி எங்கேயோ போவோம். ஆனா ThanthiTv இதை வெறும் ஒரு 31% தான் திமுக வாங்கணும்னு சொல்லி சுருக்கியே காட்டுறாங்க. ஆனா என்னதான் திமுக சுருக்கி காட்டினாலும் பாஜக மிகைப்படுத்தி காட்டினாலுமே பாஜக தோக்குறது உறுதி, Annamalai தோல்வி அடைவார்ன்றதுதான் தந்தி டிவியோட ஃபைனல் ரிசல்ட்.
ஏன் சார் அழுகுறீங்க?
சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
நெக்ஸ்ட் எங்க சித்தி Radhika, அந்த விருதுநகர் தொகுதி இருக்குல்ல, விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஸ்டார் தொகுதின்னு சொல்லலாம். ஏன்னா 2 முறையா எம்பியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் சேர்ந்த மாணிக்கம் தாக்கூர் அங்க ஒரு முக்கியமான வேட்பாளர். அதிமுகவுடைய கூட்டணியில விஜயகாந்தோடைய மகன் விஜய் பிரபாகரன் அவர் ஒரு முக்கியமான ஒரு வேட்பாளராக இருக்கிறாரு. பாஜக சார்பில் Radhika, இப்படி எல்லாருமே ஒரு ஸ்டார் வேட்பாளர்கள் அடிக்கிறதால விருதுநகருமே ஒரு கவனம் இருக்கக்கூடிய இடமா இருந்துச்சு. இப்போ தந்தி டிவியோட எக்ஸிட் போல்ல விருதுநகர் தொகுதியை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கும் போது, விருதுநகர்ல காங்கிரஸ் அபார வெற்றி அடைவாங்க, மாணிக்கம் தாக்கூர் 36% ஓட்டுகள் வாங்குவாரு, வெற்றி அடைவாரு அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல விஜயகாந்தோடைய மகன் விஜய் பிரபாகரன் 32 இடங்கள்ல 32% ஓட்டு வாங்குவாரு. Radhika வெறும் 21% ஓட்டு மட்டுமே வாங்கி படுதோல்வி அடைவாங்க அப்படின்னு சொல்லி அந்த கருத்து கணிப்பு சொல்லப்படுது.
ஊர்ல இருக்கிற சாமிக்கெல்லாம் வெள்ளில நாக்கு செஞ்சு போட்டு வேண்டிக்கிட்டீங்களே, இந்த பேச்சு கேட்கத்தானா?
எனக்கு என்ன ஒரு டவுட்னா, நாடே கருத்து கணிப்பு இந்த எக்ஸிட் போல பத்தி பெரிய அளவுல பேசிட்டு இருக்குது. தந்தி டிவியோட கருத்து கணிப்பு Radhika படுதோல்வி அடைவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா Radhika என்ன பண்றாங்கன்னு பார்த்தா, நேத்து கரெக்டா இந்த கருத்து கணிப்பு வெளியாகக்கூடிய நேரத்துல Radhika அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோ ஒன்று போடுறாங்க. அந்த வீடியோ என்னன்னா, நாங்க வந்து பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து அபுதாபியில இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு நாங்க போயிருந்தோம். ரொம்ப அமைதியான ஒரு கோயில், ரொம்ப அமைதி கிடைச்சிச்சு எங்களுக்கு. திரும்பவும் இந்த மாசம் 28ஆம் தேதி திரும்பவும் அந்த கோயிலுக்கு நாங்க போக போறேன் அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம ஒரு பதிவு போடுறாங்க. ஏன் மேடம் உங்களுடைய நீங்க வந்து பெரிய அளவுல தோக்க போறீங்க அப்படின்னு சொல்றாங்க, நீங்க என்னன்னா சம்பந்தமே இல்லாம பிப்ரவரி 14ஆம் தேதி நான் அந்த கோயிலுக்கு போனேன்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம ஒரு பதிவு போடுறீங்களே, என்ன மேடம் அர்த்தம்? அப்போ இது மூலியமா Radhika என்னதான் சொல்ல வராங்கன்றது ஒண்ணுமே புரியல. ஒருவேளை நான் தெரியாம பாஜக வந்து மாட்டிக்கிட்டேன், சினிமாவில சீரியல்ல நடிக்கும் போதாச்சும் கௌரவமா இருந்தேன், என்ன பூச்சி இதில் இழுத்து விட்டாங்களே, நான் வந்து இப்போ வந்து பாஜக ஏன்டா சேர்ந்தேன்னு சொல்லி தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நிம்மதியே இல்லாம ஆயிட்டேன், அதனால நிம்மதி கிடைக்கணும் அமைதி கிடைக்கணுன்றதுக்காக நான் அபுதாபி கோயிலுக்கு வர 28ஆம் தேதி போக போறேன் அப்படின்னு ஏதோ Radhika சொல்றாங்களா அப்படிங்கிறது Radhika வுக்கு மட்டுமே வெளிச்சம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அடுத்து ஒரு முக்கியமான தொகுதி திருநெல்வேலி. ஏன்னா பாஜக வந்து எங்கெல்லாம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை, துளியளவு நம்பிக்கை வச்சிருந்தது Coimbatore நம்பிக்கை வச்சாங்க, Coimbatore அவுட்டு. அடுத்து அவங்க நம்பிக்கை வச்சிருந்த ஒரு இடம் திருநெல்வேலி. Nainar Nagendran எப்படியா ஜெயிச்சுருவாரு அப்படின்னு சொல்லி அவளோட எதிர்பார்த்தாங்க. ThanthiTv நயினார் நாகேந்திரனும் நான் காலி அப்படின்னு சொல்லி தான் அவங்களுடைய கருத்து கணிப்பு வெளியே வந்திருக்கு. இப்போ திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் ThanthiTv என்ன சொல்றாங்கன்னா, திருநெல்வேலியில காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் 35% ஓட்டுகள் வாங்கி அவர் தாங்க வெற்றி அடைவாரு. Nainar Nagendran 34% ஓட்டு மட்டுமே வாங்குவாரு. அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு 21% ஓட்டு தான் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி தந்தி டிவியோட கருத்து கணிப்பு.
இந்த இடத்துலயுமே பார்த்தோம்னா அவங்க அந்த திமுக கூட்டணிக்கு, இந்திய கூட்டணிக்கு ThanthiTv 35% மேல கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு கொள்கையிலே இருந்துகிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் Nainar Nagendran தேர்தலுக்கு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி தான் 4 கோடி ரூபா இது தொக்கா மாட்டி Nainar Nagendran வீட்டில் ரெய்டு நடத்தப்பட்டு, ஆபீஸ்ல ரெய்டு நடத்தப்பட்டு அந்த அளவுக்கு Nainar Nagendran அவரோட விஷயம் நாரி போச்சு. இந்த நிலைமையிலுமே Nainar Nagendran 34% ஓட்டு வாங்குவாரு அப்படிங்கும் போது ThanthiTv அவங்களுக்கு மிகைப்படுத்தி தான் கொடுக்குறாங்க. ஆனா என்னதான் மிகைப்படுத்தி கொடுத்தாலுமே Nainar Nagendran திருநெல்வேலியில அவுட்டு அப்படிங்கிறது தான் இங்க ஃபைனல் ரிசல்ட்.
சோலி முடிச்சு.
அடுத்து நான் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்திருக்கக்கூடிய தொகுதி எங்க தொகுதி தென் சென்னை. எங்க அக்கா தமிழிசை என்ன ஆகுவாங்க அப்படின்னு தான் ஆவலோட எதிர்பார்க்கிறோம். ஏன்னா எங்க அக்கா கௌரவமா கவர்னர் பதவியில உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அந்த கவர்னர் பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு, அதுக்கும் 1க்கு 2 மாநிலத்தில் ஆளுநரா இருந்தாங்க, ரெண்டையுமே ராஜினாமா பண்ணிட்டு வந்து அக்கா நான் வம்படியான அரசியலை குதிக்கெல்லாம் போறேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. ஆனா அக்கா பாவம் அதுவும் போச்சு. ThanthiTv தென்சென்னை தொகுதியை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, தென்சென்னையில திமுகவோட வேட்பாளர் இருக்கக்கூடிய Tamilachi Thangapandiyan ஆல்ரெடி அவங்க எம்பியா இருக்கிறாங்க. Tamilachi Thangapandiyan 37% ஓட்டுல ஒரு வெற்றி அடைவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது இடத்துல அதிமுக தான் வருவாங்க. அதிமுகவில் டி ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன் அவர் வந்து 27% ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது இடத்துல வருவாரு. எங்க அக்கா தமிழிசை பாவம் அவங்க மூணாவது இடத்துல தள்ளப்பட்டு வெறும் 19% ஓட்டு மட்டுமே வாங்கி Tamilisai Soundararajan படுதோல்வி அடைவாங்கன்னு சொல்லி ThanthiTv சொல்றாங்க.
ஏ சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
அடுத்த முக்கியமான இடம் கன்னியாகுமரி. ஏன்னா கன்னியாகுமரியில Vijay Vasanth ஒரு பக்கம் காங்கிரஸ் சார்பில் நிக்கிறாரு, Pon Radhakrishnan அவர் BJP சார்பில் நிக்கிறாரு. இங்க யார் வருவாங்கன்னு சொல்லும் போதும் இங்கேயும் ThanthiTv என்ன சொல்றாங்கன்னா, கன்னியாகுமரியில Vijay Vasanth காங்கிரஸ் தாங்க ஜெயிக்க போறாங்க. Vijay Vasanth 40% ஓட்டு வாங்கி அங்க வெற்றி அடைவாரு. Pon Radhakrishnan வெறும் 36% ஓட்டுகள் மட்டும் வாங்கி ரெண்டாவது இடங்கள்ல வருவாரு. மூணாவது இடத்துல அதிமுக 16% அந்த இடத்துல ஓட்டு வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரியை பத்தி, கன்னியாகுமரியிலையும் பாஜக அவுட்டு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி நீலகிரி தொகுதி. ஏன்னா பாஜகவோட LMurugan நான் வந்து ஆராசாவை எதிர்த்து போட்டியிடுவேன்னு சொல்லிட்டு வம்படியா வந்தாரு. ஏப்பா போட்டிடுறது யார்கிட்ட போட்டிடுறதுன்னு வேணாம், அண்ணா ஆராசாவை தேடியா போய் போட்டி போடுவீங்க. இதுல நடுவுல LMurugan என்ன பண்ணாருன்னா, நான் நாடாளுமன்ற தேர்தல் போட்டியிடலைங்க, எனக்கு இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்தாங்க, அப்படியே தேர்தலில் நிக்காமலே அமைச்சர் பொறுப்பு வாங்கி அப்படியே அசால்ட்டா நான் போயிடலாம்னு சொல்லி நடுவுல கொஞ்ச நாள் போனாப்புல. ஆனா போனவரை வம்பா பூச்சி இழுத்து தூக்கி வந்து உட்கார வச்சு நீ நீலகிரியில போட்டியிடணும், அதுவும் ஆராசாவை எதிர்த்து போட்டிடணும்னாங்க. நீலகிரி அது திமுகவுடைய ஒரு கோட்டை, அதுவும் அண்ணன் ஆராசாவை எதிர்த்தெல்லாம் போட்டியிடலாமா, அவரு கிட்ட யாரா நிக்க முடியுமா? இப்ப கடைசியில தந்தி டிவியோட ரிப்போர்ட், நீலகிரியோட ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, நீலகிரியில ARasa 42% ஓட்டுகளுக்கு மேல வாங்கி மிகப்பெரிய வெற்றி அடைவாரு. ரெண்டாவது இடத்துல அதிமுக வருவாங்க. அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் 30% ஓட்டுகளுக்கு மேல அவர் வாங்குவாரு. LMurugan படுதோல்வி அடைஞ்சு வெறும் 21% ஓட்டுகள் மட்டுமே வாங்குவாருன்னு சொல்லி இந்த நீலகிரியை பத்தி சொல்றாங்க.
ஆக மொத்தத்துல இந்த கோடி மீடியாக்கள் நேற்று வந்து அவங்க இஷ்டத்துக்கு பாஜக 350 இடங்கள்ல ஜெயிச்சிருவாங்க, 450 இடங்கள்ல ஜெயிச்சிருவாங்க அப்படி அவங்க சொல்லும் போதே Tamilnadu டை பத்தியுமே கோடி மீடியாக்கள், குறிப்பா பார்த்தோம்னா ரிப்பப்ளிக் டிவி, NDTV இவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா Tamilnadu டில் வந்து பாஜக வந்து 3 இடத்துல ஜெயிச்சிருவாங்க, 5 இடத்துல ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த மூட நம்பிக்கையை இங்க திணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த டைம்ல தான் தந்தி டிவியோட ExitPoll இங்க Tamilnadu டில் பாஜக ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத தந்தி டிவியோட ExitPoll சொல்லப்பட்டிருக்குது. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம மட்டும் இறுதியா சொல்லிக்கிறலாம். இந்த ExitPoll அப்படிங்கிறது இது வந்து ஒண்ணுமே இல்லாத ஒரு ExitPoll தான். இதுக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி இவங்க ஒரு போலிங் எடுத்திருப்பாங்களே, அந்த போல சும்மா பட்டி டிங்கரிங் பண்ணி தான் எக்ஸிட் போல்ன்ற பேர்ல இவங்க வெளியிடுவாங்க. அதுதான் கலை யதார்த்தம். ஏன்னா இப்போ நீங்க தந்தி டிவியோட முன்னாள் கருத்து கணிப்பு நம்ம சம்பந்தமா ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம். அந்த முன்னாள் கருத்து கணிப்பு அவங்க என்ன சொன்னாங்களோ அதே தான் இதுலயுமே சொல்லப்பட்டிருக்குது. இவங்க யாருமே தேர்தலுக்கு பின்னாடி போய் எங்கேயுமே களத்துல இறங்கி மக்கள்கிட்ட கருத்து கேட்டதை எந்த ஒரு மீடியாவும் அப்படி வந்தது நம்ம பார்த்ததில்ல. அதுவும் நேற்று 7ஆம் கட்ட தேர்தல் 6 மணிக்கு முடியுது. 6:30 மணிக்கு இவங்க ExitPoll நாங்கள் ஏழு கட்ட தேர்தலை நாங்கள் அலசி ஆராயிட்டோம் அப்படின்னு சொல்றதே இதுல நம்பக்கூடிய விதத்துல இல்லை. அப்படி எல்லாமே ஏற்கனவே இவங்க ஒரு மென்டாலிட்டியில இருப்பாங்கல்ல, இந்த கட்சிக்கு நம்ம இவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மென்டாலிட்டியில ஒரு கருத்து கணிப்பு தயாரிச்சு வச்சிருப்பாங்க தெரியுமா? அந்த கருத்து கணிப்பை கொஞ்சம் லைட்டா பட்டி டிங்கரிங் பண்ணி தான் இந்த ExitPoll சொல்லக்கூடிய கருத்து கணிப்பு. அதனால இந்த ExitPoll நம்புற மாதிரி இல்லை. ஒருவேளை இந்த எக்ஸிட் போலை நம்பணும், 350 இடங்களை பாஜக ஜெயிச்சிருவாங்க, 380 இடங்கள்ல ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லி இதை நம்பணும் அப்படின்னா இங்க சத்தியம் டிவி மாதிரியான, அக்னி நியூஸ் மாதிரியான நியாயமான மீடியாக்கள் இந்திய கூட்டணி 285 இடங்கள்ல ஜெயிப்பாங்க, பாஜக 180 200க்குள்ளேயே பாஜக சுருண்டுருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எக்ஸிட் போலையும் நம்ம நம்பிதான் ஆகணும். அதனால இந்த ExitPoll எப்படி ஆளாளுக்கு ஒரு ஒரு கருத்துக்கள் சொன்னாலும் மக்களுடைய கருத்து என்ன, யாரை மக்கள் எக்ஸிட் பண்ண போறாங்க, யார் கையில ஆட்சியை கொடுக்க போறாங்கன்றது இன்னும் 2 நாள்ல தெரிஞ்சிடும்.
வேட்டை பராக்.